உலர்ந்த எலும்புகளை புதுப்பிக்கும் தேவன் அவர். உணர்வற்ற உள்ளங்களை செழிப்பூட்டும் தேவன் அவர். உறைந்து போன நெஞ்சங்களுக்கு புதுவாழ்வு கொடுக்கும் தேவாதி தேவனான அவர் நமது nalumavadi புதுவாழ்வு பன்னோக்கு மிஷன் மருத்துவமனையில் ஆகஸ்ட் மாதம் பதினாறாம் தேதி இலவச மருத்துவ முகாம் நடத்த தேவனே கிருபை செய்தார். பலவீனத்திலே என் பலன் பூரணமாய் விளங்கும் என்ற வேத வாக்கியத்தின்படி நமது இலவச மருத்துவ முகாமில் அற்புதங்களையும் பேரதிசயங்களையும் செய்து வரும் தேவன் இந்த வாரம் இலவச மருத்துவ முகாமை மருத்துவர்கள், செவிலியர்கள், தேவ ஊழியர்கள் இணைந்து பாடல் பாடி கர்த்தருடைய வார்த்தையை அறிவித்து ஜெபித்து துவங்க தேவனே கிருபை செய்தார். nalumavadi சுற்று வட்டார கிராமங்களிலிருந்து சுமார் நூற்றுக்கும் மேற்பட்ட மக்கள் இந்த மருத்துவ முகாமில் கலந்து கொண்டு பயன்பெற்றனர். மேலும் ஒரு முக்கிய தகவல், ஆகஸ்ட் பதினெட்டாம் தேதியாகிய வருகிற ஞாயிற்றுக்கிழமை நமது புதுவாழ்வு பன்னோக்கு மிஷன் மருத்துவமனையில் சிறந்த முறையில் உயர்ந்த தரத்தில் மாபெரும் இலவச மருத்துவ முகாம் நடைபெற உள்ளது. காலை பதினோரு மணிக்குள் டோக்கன்கள் வழங்கப்பட்டு தேவையில் இருக்கும் அனைவரும் பயன்பெற உங்களை அன்புடன் அழைக்கிறோம். இந்த வாரம் நடைபெற்ற இலவச மருத்துவ முகாமில் வந்திருந்த மக்கள் பெற்ற நன்மைகளை அவர்களே சொல்ல கேளுங்கள்.
நாங்கள் ஏழு வருஷங்கிட்ட வந்துக்கிட்டே இருக்கேன். ஆனால் நல்லா பார்க்குறாங்க, நல்லா அன்பாக இருக்கிறாங்க. டாக்டரு நம்ம என்ன சொன்னாலும் அதை கேட்டு நடக்கிறாங்க. ரொம்ப நல்லாயிருக்கு. எங்களுக்கு ரொம்ப பிரயோஜனமாகவும் இருக்குது.
நல்லா க கடவுள் புண்ணியத்தில் எனக்கு நல்லா சுகமாக இருக்குய்யா. சுகர் மாத்திரை கொஞ்சம் குறையுது, மாத்திரை சாப்பிட்டோன்னு கொஞ்சம் குறையுது. இனிப்பு எதுவும் கொஞ்சம் சாப்பிட்டா கூடிடுது, ச சத்தம் போடுறாங்க. இப்போ பரவாயில்ல, நல்ல மாதிரி இருக்குய்யா. கடவுள் புண்ணியத்தில் நாங்கள் நல்லா இருக்கோம்.
தேவனுக்கே மகிமை உண்டாவதாக.